வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் புதுவை தொகுதி பெண்கள் முதலிடம், தேர்தல் ஆணையம் தகவல். புத்தாண்டு எதிரொலி, தீவிர கண்காணிப்பில் போலீசார். பெட்ரோல் டீசல் விலை உயர்விற்கு கண்டனம், ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து போராட்டம். 18 வயதிற்குட்பட்டவர்கள் வாகனங்கள் இயக்க தடை, போலீசார் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பில் புதுவை தொகுதி பெண்கள் முதலிடத்தில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்திய தேர்தல் ஆணையம் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கான புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளது. இதில் புதுச்சேரியின் மொத்த வாக்காளர்களில் 53.03% பெண் வாக்காளர்கள் வாக்களித்து இந்திய அளவில் முதல் இடத்தில் உள்ளனர். 2024 பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் 5,42,979 லட்சம் பெண் வாக்காளர்கள் பதிவு செய்திருந்தனர். மாஹி சட்டசபை தொகுதிகளில் 31 வாக்குச்சாவடிகளும் பெண் அதிகாரிகளால் நடத்தப்பட்டது. இவர்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், தேர்தல் நடைமுறைகள் பற்றி விரிவாக பயிற்சி அளிக்கப்பட்டன. 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் 7,90,895 லட்சம் பேர் வாக்களித்த சூழ்நிலையில் கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் 8,11,432 லட்சம் பேர் வாக்களித்துள்ளனர். 2019 பாராளுமன்ற தேர்தலை ஒப்பிடும்போது 2.5% வாக்குப்பதிவு அதிகரித்துள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் ஆண்கள் 3,77,934 பேரும், பெண்கள் 4,29,685 பேரும், மூன்றாம் பாலினத்தவர் 105 பேரும் வாக்களித்துள்ளனர்.
புத்தாண்டை முன்னிட்டு தீவிர கண்காணிப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது. ஏராளமானோர் புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக இங்கு வந்துள்ளனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் ஹோட்டல்கள், ரெசார்ட்டுகள், கடற்கரையோரத்தில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு நகரம் மற்றும் கடற்கரை சாலையில் போலீசார் விரிவான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சட்டம் ஒழுங்கு, போக்குவரத்து என்று ஒட்டுமொத்தமாக 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். புத்தாண்டை கொண்டாட புதுச்சேரியை நோக்கி பொதுமக்கள் படையெடுத்தனர். இதனால் மதியம் 2 மணி முதல் நாளை காலை 9 மணி வரை ஒயிட் டவுன் பகுதிக்குள் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. ஆம்பூர் சாலையிலிருந்து கடற்கரை நோக்கி செல்லும் அனைத்து சாலைகளும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. மருத்துவமனை மற்றும் அவசர சிகிச்சைக்கு செல்லும் வாகனங்களுக்கு தனியாக வழி ஒதுக்கப்பட்டிருந்தது. கடற்கரையை ஒட்டிய ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள தேவாலயங்கள், தங்கும் விடுதிகள், உணவகங்கள், அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வரும் வாகனங்களுக்கு சிறப்பு பாஸ் வழங்கப்பட்டது.
பெட்ரோல் டீசல் விலை உயர்விற்கு கண்டனம் தெரிவித்து ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து நூதன போராட்டத்தில் AITUC-யினர் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் வரும் 1ஆம் தேதி முதல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை 2 ரூபாய் உயர்த்தப்பட உள்ளது. இதற்கு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கச்சா எண்ணெய் விலை உயரவில்லை என்றும் நாட்டில் வேறு எந்த மாநிலத்திலும் பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தப்படாத போது புதுச்சேரியில் மட்டும் உயர்த்தப்பட்டதை கண்டித்தும் விலை உயர்வை அரசு உடனடியாக திரும்ப பெற கோரியும் AITUC தொழிற்சங்கம் சார்பில் 50க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியில் உள்ள ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை எதிரில் ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து புதுச்சேரி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திரும்ப பெறாவிட்டால் மாநிலம் முழுவதும் போராட்டம் தீவிரமடையும் என்றும் எச்சரித்தனர்.
உயர்த்தாதே, உயர்த்தாதே. 5000 குடும்பங்கள் தான் ஆட்டோ தொழிலை நம்பியே, ஆட்டோ தொழிலை நம்பியே காங்கிரஸ் பிஜேபி அரசு அனுமதியோ, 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 அனுமதியோ. சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக அனுமதியே இல்லாமல் டீசல் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இந்தியா முழுக்க ஏறல, இந்தியா முழுக்க ஏறல.
உடனே காலம் கடத்தாமல் இந்த உயர்த்திய பெட்ரோல் டீசல் விலையை திரும்ப பெற வேண்டும். இன்றைய தினம், நாளைய தினம் புத்தாண்டு என்பதால் நாங்கள் பெரிய அளவில் மறியல் போராட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டோம். பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தோடும் அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக AITC auto சங்கம் சார்பில் ஆட்டோவுக்கு மலர் வளையம் வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
18 வயதிற்கு குறைவானவர்கள் வாகனங்களை இயக்கக்கூடாது என்று போக்குவரத்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் 18 வயதிற்கு குறைவான சிறுவர்கள் வாகனங்களை இயக்கி விபத்து ஏற்படுத்தினார். மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 199 ஏவின் படி அந்த இளம் சிறார்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் அல்லது மோட்டார் வாகனத்தின் உரிமையாளருக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவர் என்றார். 18 வயதிற்கு குறைவான சிறுவர்கள் மோட்டார் வாகனங்களை இயக்குவது குற்றம் என்றும் இதற்கு 3 மாதங்கள் வரை சிறை தண்டனை மற்றும் 5,000 ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும் என்றார். சிறுவர்கள் வாகனங்களை இயக்கி அதனால் ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் அவர்கள் 25 வயது வரை மோட்டார் வாகனங்களை இயக்குவதற்கு உரிமம் பெற முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே பெற்றோர்கள் 18 வயதிற்கு குறைவான தங்களது பிள்ளைகள் மோட்டார் வாகனங்களை இயக்குவதற்கு எந்த காரணத்தை கொண்டும் அனுமதிக்க கூடாது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
எந்த காரணத்தை முன்னிட்டும் இளம் சிறார்கள் 18 வயது நிரம்பாத நபர்கள் லைசன்ஸ் பெறாம வண்டியை ஓட்ட அனுமதிக்கக்கூடாது. இது பெற்றோர்கள் கவனத்திற்கு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தான் வண்டியை ஓட்டினதையும் அந்த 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 அவர்கள் மனசில் வந்து ஆழமாக பதிய வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நாங்கள் எடுக்கப் போகும் அடுத்து வர புத்தாண்டு காலத்தில் இருந்து நாங்கள் எடுக்கப் போகும் நடவடிக்கைகளுக்கு எல்லோரும் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்று கூறியும், அதே சமயத்தில் உங்கள் குழந்தைங்க லைசன்ஸ் இல்லாமல் 18 வயசு கம்ப்ளீட் ஆகாமல் வண்டியை ஓட்டக்கூடாதுன்றதில் தெளிவாக இருங்க. எடுத்து எல்லா இதுக்கும் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு நீங்கள் வண்டியை ஓட்ட அனுமதிக்காமல் இருந்தாலே நீங்கள் செய்கிற ஒரு பெரிய காவல்துறைக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு செய்கிற ஒரு பெரிய செயலாகவும் அது இருக்கும்.
புதுவையில் கஞ்சா விற்ற 2 பேரை கோரிமேடு போலீசார் கைது செய்துள்ளனர்.
புதுவை கோரிமேடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மகாத்மா நகர் சந்திப்பு அருகே மர்ம நபர்கள் அப்பகுதி இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததா. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் குறிப்பிட்ட இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் அவர்கள் தப்பி ஓட முயன்றனர். 2 பேரும் அடக்கி பிடித்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ரவிகாந்த் ஜான்மரி என்கிற பரத் என்பதும் ரோடியர்பேட்டையை சேர்ந்த சக்திவேல் என்பதும் தெரிய வந்தது. அவர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து 2 பேரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்த 15,000 ரூபாய் மதிப்பிலான 5 கிராம் கஞ்சா, 2 செல்போன் மற்றும் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர்.
மின்துறையை தனியார் மயமாக்குவதை கண்டித்து மின்துறை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி மற்றும் சண்டிகர் மின்துறையை தனியார் மயமாக்க எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை கண்டித்து மின்துறை ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சண்டிகர் மின்துறை பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக புதுச்சேரி மின்துறை ஊழியர்கள் சங்க தலைவர் தணிகாச்சலம் தலைமையில் உப்பளம் மின்துறை தலைமை அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பணியிலிருந்து வெளிநடப்பு செய்த ஊழியர்கள் புதுச்சேரி மற்றும் சண்டிகர் மின்துறை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தி கையில் பதாதைகளை ஏந்தி மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கோடிக்கு
வெறும் 174 கோடிக்கு விற்கும் முடிவினை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
விற்கும் முடிவினை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
சண்டிகார் மின்துறையை மின்துறை அரசின் மத்திய அரசின் முடிவினை எதிர்த்து சண்டிகார் மின் ஊழியர் சண்டிகார் மின்துறை
தனியாருக்கு தாரை வார்க்கும் மத்திய அரசின் முடிவினை எதிர்த்து சண்டிகார் மின் ஊழியர் சண்டியார் மின்துறை வீரம் செறிந்த போராட்டம்.
தனியார் மய கொள்கையை எதிர்த்து நடத்துகின்ற
தனியார் மைய கொள்கையை தனியார் மைய வெல்லட்டும், வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும், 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 நாடு தழுவிய போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், மத்திய அரசு மாநில அரசு சண்டிகார் மின்துறையை.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நாடு தழுவிய போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். அரசே
குருமாம்பேட் லலிதாம்பிகை ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு யாகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி குருமாம்பேட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் மார்கழி அமாவாசையை முன்னிட்டு மகா யாகம் நடைபெற்றதா. இதில் மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டன. தொடர்ந்து லலிதாம்பிகை சகஸ்ரநாமம் பாடப்பட்டதா. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதேபோல புதுச்சேரி முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றதா. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடைமாலை சாற்றி ஹனுமனை வழிபட்டு சென்றனர்.
புதுவையில் கால்நடைகளுக்கான நோய் தடுப்பு சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது.
புதுச்சேரி காரைக்கால் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தை சேர்ந்த இறுதியாண்டு மாணவர்கள் காட்டேரிக்குப்பம் பகுதியில் ஊரக வேளாண் கள அனுபவ பயிற்சி பணி மேற்கொண்டு வந்த நிலையில் அங்குள்ள பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கால்நடை மருத்துவர் செல்வமுத்துவின் உதவியோடு கால்நடை பராமரிப்பு சிறப்பு முகாமை நடத்தினர். அதன் மூலம் குடற்புழு நீக்கம் மருந்து, தாதுப்பு கலவை நன்மைகள், நோய் பற்றிய விழிப்புணர்வு, பின்உணி பற்றிய விழிப்புணர்வும், தொடர்ந்து மாட்டுத் தீவனம் மற்றும் கலப்பு தீவனம் குறித்தும் அதனை எவ்வாறு செய்வது என்பது குறித்தும் எடுத்துரைத்தனர். மாணவர்களுடன் வேளாண் அலுவலர் வெங்கடாச்சலம், துணை அலுவலர் கண்ணாயிரம் மற்றும் வட்டார தொழில்நுட்ப மேலாளர் குமரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முன்விரோதம் காரணமாக பெட்ரோல் குண்டு வீசிய 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் கீழ்புத்துப்பட்டு ஊராட்சியை சேர்ந்த நம்பிக்கைநல்லூர் கிராமத்தில் வசித்து வருபவர் புகழேந்தி. இவர் பக்கத்து வீட்டில் வசிக்கும் திவினா என்பவரது வீட்டிற்குள் கடந்த நவம்பர் மாதம் 24ஆம் தேதி அத்துமீறி நுழைந்ததாக கூறப்படுகிறதா. இது குறித்து திவினா கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் கோட்டக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தபோது புகழேந்தி மன்னிப்பு கோரியதை அடுத்து இரு தரப்பினரும் சமாதானமாக செல்வதாக கூறியதால் இரு தரப்பினரிடம் போலீசார் எழுதி வாங்கிக் கொண்டு எச்சரித்து அனுப்பி வைத்துள்ளனர். இந்நிலையில் புகழேந்தியின் மூன்றாவது மகன் மதன் மற்றும் அவரது நண்பர்கள் கடந்த 19ஆம் தேதி அதிகாலை 2 பீர் பாட்டிலில் பெட்ரோலை நிரப்பி தீப்பற்ற வைத்து சுரேந்தர் மற்றும் அருகில் உள்ள அவரது தம்பி சுமன் ஆகியோரது வீட்டின் மீது தனித்தனியாக வீசி தப்பி ஓடியுள்ளனர். இதில் சுரேந்தர் மற்றும் அவரது தம்பி சுமன் வீட்டில் வாசற்கால் தீப்பற்றி எரிந்ததா. வீட்டில் இருந்த பொருட்களும் சேதமாகின. இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசார் விசாரணை நடத்தினர். புகழேந்தி மற்றும் அவரது மகன்களான பூவரசன், மாதவன் ஆகிய 3 பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் புகழேந்தியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மூன்றாவது மகன் மதன் மற்றும் அவரது நண்பர்களான அதே ஊரை சேர்ந்த டேனியல், பாரதி மற்றும் கூடிமேட்டை சேர்ந்த முகுந்தன் ஆகியோரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் அவர்கள் 3 பேரும் 10 நாட்களுக்கு மேலாக தலைமறைவாகி இருந்த நிலையில் நேற்று 3 பேரும் கீழ்புத்துப்பட்டு ஐயனாரப்பன் கோவில் பின்புறம் உள்ள குளத்தின் அருகே உள்ள கருமாதிக்கோட்டையில் பதுங்கி இருந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அங்கு சென்ற போலீசார் அவர்களை கைது செய்தனர்.
பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவில் நடைபெற்ற பணி நிறைவு பாராட்டு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் குடிநீர் பிரிவு மடுகரை PS பணிபுரியும் மெக்கானிக் கிருஷ்ணன் மற்றும் வில்லியனூர் ஓல்டு PS பணிபுரியும் MTS Subramanian ஆகியோர் 31ஆம் தேதியுடன் பணி நிறைவு பெறுகின்றனர். பணி நிறைவு பெறும் ஊழியர்களின் பாராட்டு விழா வில்லியனூர் பத்மினி நகரில் உள்ள இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்றதா. இளநிலை பொறியாளர் திருவேங்கடம் தலைமை தாங்கிய நிகழ்ச்சியில் போர்மன் ரூபகன் முன்னிலை வகித்தார். ஸ்டோர் கீப்பர் அண்ணாமலை வரவேற்புரையாற்றினார். விழாவில் நிலைய பொறுப்பாளர்கள், MTS ஊழியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்தினர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7110 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 56,880 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 950 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் புதுவை தொகுதி பெண்கள் முதலிடம், தேர்தல் ஆணையம் தகவல். புத்தாண்டு எதிரொலி தீவிர கண்காணிப்பில் போலீசார். பெட்ரோல் டீசல் விலை உயர்விற்கு கண்டனம், ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து போராட்டம். 18 வயதிற்குட்பட்டவர்கள் வாகனங்கள் இயக்க தடை, போலீசார் எச்சரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.